அனைவருக்கும் வணக்கம். தமிழக அரசு ஒரு அரசாணை ஒன்று வெளியிட்டிருக்காங்க பணி நியமனம் சம்பந்தமாக. இது குறித்து என்ன அப்படிங்கிற முழு தகவலையும் இந்த வீடியோவில் பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த அப்டேட்டையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது தமிழக அரசானது ஒரு புதிய அரசாணை ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அது என்னங்கிறத சொல்கிறேன் வாங்க. அதாவது 2023 டு 2024க்கான சிறப்பு ஆட்சேர்ப்பு ஜிஓ அப்படிங்கிறது வந்து பார்த்தோன்னா காலாவதியாகிவிட்டது. அதனால் மீண்டும் 2025 டு 2026இல் 1200 பணியிடம் அதுக்கான தேர்வு வந்து அறிவிச்சிருக்காங்க. சரிங்களா? ஃபுல்லாக படிச்சிடலாம் வாங்க. மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை 2023 டு 2024 அறிவிப்புகள். மாற்றுத்திறனாளிகளுக்கு 4% இடஒதுக்கீடு வழங்கும் பொருட்டு சிறப்பு ஆட்சேர்ப்பு தேர்வினை நடத்துதல் தொடர்பான ஆணை வந்து வெளியிடப்பட்டிருக்கு. சரிங்களா? இது வந்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அறிவித்தது. மாற்றுத்திறனாளிகள் நல ஆணையத்தின் கடிதம் நகல் இன்னும் இணைச்சிருக்காங்க. ஸோ என்ன சொல்லியிருக்காங்கன்னு ஃபுல்லாக பார்த்துடலாம். தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் 2023 2024ஆம் ஆண்டிற்கான மாற்றுத்திறனாளிகள் நலத்துறையின் மானிய கோரிக்கையின் போது 17/4/2023 அன்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இன்ன பிறவற்றுடன் கீழ்காணும் அறிவிப்புகளை வந்து வெளியிட்டிருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. மாற்றுத்திறனாளிகளுக்கு 4% இடஒதுக்கீட்டின் கீழ் அரசு துறைகளில் உள்ள பின்னடைவு காலி பணியிடங்களை ஓராண்டிற்குள் நிரப்புவதற்கு அந்தந்த துறைகள் மூலம் பணியிடங்களை நியமனம் நிர்ணயம் செய்து சிறப்பு ஆட்சேர்ப்பு தேர்வு நடத்தப்பட்டு பணி வாய்ப்புகள் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. ஸோ அது காலாவதி ஆனதுனால மறுபடியும் 2025 டு 2026க்கான இந்த ஜிஓ வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. அதாவது 4% வந்து பார்த்திங்கன்னா இந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு, ஸோ மாற்றுத்திறனாளிகள்னால் 4% இடஒதுக்கீட்டின் அடிப்படையில் தேர்வு வச்சு பணி நியமனம் பண்ணணும். அரசு துறைகளில் இருக்கக்கூடிய பின்னடைவு காலி பணியிடங்கள், பேக்லாக் வேக்கன்சி இருக்கு இல்லையா, ஸோ அந்த பணியிடங்களை இந்த ஒரு வருஷத்துக்குள்ளே நிரப்பணும் அந்த துறைகள் மூலமாக அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. எல்லா துறைகளும் அடங்கும். இது பள்ளிக்கல்வித்துறையும் இதில் அடங்கும். எல்லா துறைகளையுமே இதில் அடங்கும் இந்த பணி நியமனத்தில். ஸோ இது இந்த வேக்கன்சியாச்சும் ஃபில் பண்ணுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.